இன்று தமிழகத்தில் அனைத்து மாவட்ட தலைநகர்களிலும் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், அரசு பணியாளர்களின் கூட்டமைப்பான JACTO-GEO ஆளுகின்ற திராவிட மாடல் அரசு 2021 சட்டமன்ற தேர்தலின் போது அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கு அளித்த தேர்தல் வாக்குறுதிகளை ஒன்றை கூட நிறைவேற்றாமல் 4 ஆண்டுகளாகியும் எங்களை வஞ்சிக்கிறதை கண்டித்தும் தேர்தல் கால வாக்குறுதிகளை நிறைவேற்ற வலியுறுத்தியும் இன்று தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் உண்ணாநிலை போராட்டத்தை இன்று மேற்கொண்டிருக்கிறோம். இந்த திராவிட மாடல் அரசு கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலின் போது பழைய ஓய்வு திட்டத்தை மீண்டும் நடைமுறைப்படுத்துவோம் என்ற வாக்குறுதி கொடுத்தது. அதே போல சொன்னதை செய்வோம் என்று சொன்ன அரசு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களை பொறுத்தவரை சொல்லாததையும் செய்து கொண்டிருக்கிறது. முன்னாள் முதல்வர் திராவிட மாடல் அரசோட நாயகன் டாக்டர் கலைஞர் அவர்கள் வழங்கிய அந்த சரண் விடுப்பு சலுகையை கூட ஏற்கனவே கொரோனாவை காரணம் காட்டி ஒவ்வொரு ஆண்டாக இருமுறை நிறுத்திய அதிமுக ஆட்சியையே திகைக்க வைக்கக்கூடிய அளவில் இவர்கள் 4 ஆண்டுகளாகியும் காலவரையின்றி முடக்கி வைக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம். இப்போது கொடுக்கிறேன், அதை நாங்கள் மீண்டும் வழங்குகிறேன் என்ற பெயரில் 2025-25ஆம் ஆண்டுக்கு 6ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட்டை போட்டுவிட்டு 2026-27ஆம் ஆண்டில் நிறைவேற்றக்கூடிய வகையில் அந்த சரண் விடுப்பை என்று வழங்க மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் பட்ஜெட்டில் சொன்னார். இது முழுக்க எங்களை வஞ்சிக்கக்கூடிய ஒரு செயல். இதை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். கடந்த 4 ஆண்டுகளாக சரண் விடுப்பை வழங்காமல் இப்போ அது என்ன சொல்றாங்கன்னா, அடுத்த 26வது தேர்தலில் 26ஆம் ஆண்டு நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் நாங்கள் வருவோம், அப்போது நிறைவேற்றுவோம் என்ற தொனியில இவர்கள் சொல்லுகிறார்கள். இதை நாங்கள் முழுவதும் ஏற்க மாட்டோம். JACTO-GEOவின் சார்பாக கடந்த ஒரு 7 முறை இந்த 4 ஆண்டுகளில் மாண்புமிகு முதலமைச்சரை சந்தித்து இருக்கிறோம். ஆனால் அந்த சந்திப்பு எல்லாமே ஒரு சம்பிரதாயமான சந்திப்பாக அமைந்திருக்கிறதே தவிர அதற்கான வெளிப்பாடு முடிவு என்பது எந்த விதத்திலும் எங்களுக்கு சாதகமான முடிவாக இல்லை. நான் மறக்கலை மறுக்கலை மறுக்கலை என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறாரே தவிர எதையும் நிறைவேற்றுவதற்கு அவர் முன்வரவில்லை என்பதுதான் இப்போது திராவிட மாடல் அரசின் யதார்த்தம். அதோடு மட்டுமாமல் பழைய ஓய்வு திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக ஒரு குழுவை அமைத்திருக்கிறார்கள். அந்த குழுவோட ஆயுட்காலம் என்பது 9 ஆண்டு காலம், 9 மாத காலம். இவர்கள் ஆட்சி முடியும் வரை அந்த குழு வந்து இருக்கும்.
பிறகு அறிக்கை வாங்கினாலும் கூட அதை நிறைவேற்றக்கூடிய முடியாத ஒரு சூழ்நிலை என்பது இருக்கும். அதனால இவர்கள் எந்த விதத்திலும் இதோடு மட்டுமல்லாமல் இப்போது பட்ஜெட்லையும் நீங்க பார்த்திருப்பீங்க, கடந்த 4 ஆண்டுகளை திராவிட மாடல் அரசு 78,882 பணியிடங்களை நிரப்பினோம் என்ற அறிக்கையை மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். அதில் 50,000 பணியிடங்கள் என்பது காவல்துறையில எடுத்தது. ஒரு 28,000 பணியிடங்கள் தான் அமைச்சு பணியாளர்கள், அரசு ஊழியர்கள். ஆசிரியர்களை பொறுத்தவரை நாங்கள் ஒரு பணியிடத்தை கூட நிரப்பவில்லை என்பதை ஓபன் ஸ்டேட்மெண்டாவே திராவிட மாடல் அரசு இந்த பட்ஜெட்ல அறிவிச்சிருக்காங்க. முழுமையாக கல்வித்துறையிலும் மருத்துவத்துறையிலும் முழுமையாக அவுட் சோர்சிங் என்பது இவர்களோட ஒரு போக்கா இருக்குது. அதோடு இந்த போக்கு என்பது முழுக்க முழுக்க சமூக நீதிக்கு 69 விழுக்காடு இட ஒதுக்கீட்டுக்கு எதிராக. இதை பல முறை இதற்கு முன்னாடி நாங்கள் 2024 கோட்டை முற்றுகை என்று வைத்த போதும் அப்போது ஒரு 3 அமைச்சர்களை கூட்டு பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. இப்போது கடந்த பட்ஜெட்டுக்கு முதல் நாளும் திருப்பியும் அமைச்சர்கள் குழு என்பதோடு எங்களோடு பேச்சுவார்த்தை நடத்தினது. அரசோடு பேச்சுவார்த்தை எல்லாம் நல்லா தான் இருக்கு. ஒரு அரசுக்கும் எங்களுக்கும் மோதல் என்பது இல்லை. ஆனால் எங்களோட கோரிக்கை என்பது எல்லளவும் நிறைவில்லை. இந்த பட்ஜெட்டை பொறுத்தவரை எங்களுக்கு அப்பாற்பட்டு மற்ற எல்லாவற்றையும் நாங்கள் முழுமையாக ஏற்கிறோம். ஆனால் அரசு ஊழியர்களையும் ஆசிரியர்களையும் முழுமையாக புறக்கணித்து விட்டீர்கள் என்பதுதான் எங்களோட முடிவு. முழுமையாக எங்களை புறக்கணித்து விட்டு இது என்ன எங்களுக்கு என்ன தோணுதுன்னா, வரக்கூடிய 26 சட்டமன்ற தேர்தலில் உங்களோட தயவு எங்களுக்கு தேவையில்லை என்ற முடிவுக்கு திராவிட மாடல் அரசு வந்துவிட்டதோ என்ற எண்ணம் தோன்றுகிறது. அப்படி ஒரு முடிவெடுத்தீங்கன்னா நாங்கள் அடுத்து போராட்டத்துக்கு போக வேண்டிய ஒரு கட்டாயம் என்பதுதான் இருக்கும். இந்த திராவிட மாடல் நாயகனுக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது 2017 முதல் 21 வரை அவர் எங்களோட JACTO-GEOட இப்ப எப்படி நாங்கள் ஒருங்கிணைப்பாளர்களை உங்கள்கிட்ட பேட்டி கொடுக்குறோமோ அதே மாதிரி தான் எங்களோட ஒரு ஒருங்கிணைப்பாளராக எங்களோடு பயணித்துக் கொண்டிருந்தார். அவருக்கு JACTO-GEO ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்றால் அடுத்த கட்டம் என்ன நடவடிக்கைக்கு செல்வார்கள் என்பது நல்லா தெரியும். அதனால நீங்க கூட அடுத்து கேள்வி கேட்கலாம், அடுத்து என்ன மூவ் பண்ண போறீங்கன்னு. வரக்கூடிய 30ஆம் தேதி JACTO-GEO மறுபடியும் கூடி அடுத்த கட்ட இயக்க இப்ப சட்டமன்றம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏப்ரல் 30 வரை சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெறுகிறது. வரக்கூடிய ஒரு வாரத்திற்குள்ளாக நாங்கள் 30ஆம் தேதி அடுத்த கூட்டத்தை வச்சிருக்கோம். அதற்கு முன்னாடி கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கான அறிவிப்பை, இதை போல சரண் விடுப்பை 26, 27 அப்படி சொல்ற அறிவிப்புகளை நாங்கள் எல்லாவும் ஏற்க மாட்டோம். எங்களை வஞ்சிப்பதை இனிமேலும் அனுமதிக்க மாட்டோம். நாங்கள் அடுத்த கட்ட வீரியமான போராட்டத்தை முன்னெடுப்பதும் நாங்கள் என்ன முடிவு செய்ய வேண்டும் என்பது மாண்புமிகு முதலமைச்சர் கையில் தான் இருக்கிறது. கோரிக்கைகள் 4 ஆண்டுகள் நீங்கள் நிறைவேற்றுவீர்கள் என்ற ஒரு நம்பிக்கை என்பது இருந்தது. அந்த நம்பிக்கை கடைசியாக வெளியிடப்பட்ட அந்த நிதி அறிக்கையில முழுமையாக உங்கள் நம்பிக்கை என்பது தகர்ந்து விட்டது. நாங்கள் அடுத்த கட்ட போராட்டத்தை முன்னெடுப்பதும் முன்னெடுப்பதும் உங்கள் கையில் தான் இருக்கிறது. அதனால தேர்தல் 2021 தேர்தலில் அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கான அறிவிப்புகளை வருகிற நாளை முதல் நடைபெறுகிற ஏப்ரல் 30 வரைக்கும் செல்ல வேண்டிய அவசியமில்லை. வருகிற ஒரு வாரத்திற்குள்ள மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் 110 விதியின் கீழே அறிவிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை வைக்கிறோம்.
JACTO-GEO அடுத்தடுத்து பல்வேறு நிலைகள்ல போராட்டங்களை மேற்கொண்டு வரீங்க. ஒவ்வொரு முறையும் ஆலோசனை நடத்துறோம், அரசு கவனம் பெறல. இதுவரையில 7க்கும் மேற்பட்ட முறை சந்திச்சிருக்கீங்க. அடுத்தடுத்து போராட்டங்கள் மட்டும்தானா? இது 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 தொடர்கதையா இருக்கு. ஏன்னா எலெக்ஷனுக்கு ஒரு வருஷம் இருக்குன்றாங்க, ஆனா ஜான்ல டேட் அறிவிச்சிட்டாங்கன்னா அதுக்கு மேல அறிவிப்பு வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பில்லை.
சோ ஒரு குறுகிய காலம் தான் இருக்கு. என்ன மாதிரியான ஆக்ஷன்ஸ் அடுத்த?
JACTO-GEO கடந்த 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த 10 ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கின்றது. தோழர் சொன்னது போல தேர்தலுக்கு முன்பாக ஒருங்கிணைப்பாளர் ஒருவராக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எங்களது கோரிக்கைகள் சம்பந்தமாக பரிசீலிக்கிறேன் எல்லாம் சொல்லல, அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தால் உடனடியாக நிறைவேற்றும் சொன்னார். அதைத்தான் தேர்தல் வாக்குறுதியில் கூட வரிசை எண் 309 318 வரைக்கும் இன்றைக்கு JACTO-GEO என்ன நோட்டீஸ்ல கோரிக்கை அச்சிட்டு இருக்கிறோமோ அந்த அச்சிட்டை வரிசை மாறாமல் தேர்தல் வாக்குறுதி கொடுத்ததான் மாண்பு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் வாக்குறுதி. ஆனால் ஆட்சிக்கு வரும் முன்பாக அரசுடைய கோரிக்கைகளை ஏற்பதும், ஆசிரியர்களுடைய கோரிக்கைகளை ஏற்பதும், மக்கள் நலன் சார்ந்த கோரிக்கைகளை ஏற்பதுமாக இருந்து கொண்டு ஆட்சிக்கு வந்த பின்பு நிதியமைச்சர் அவ்வாறு சொல்லி, நிதித்துறை செயலாளர் அப்படி சொல்கிறார், தலைமைச் செயலாளர் அவ்வாறு சொல்கிறார், அரசு இப்படி நிதிநிலை சரியில்லை என்று பொய்யான காரணங்களை சொல்லி கோரிக்கைகளை தள்ளி போடுவதிலே, புறந்தள்ளுவதிலே, தாமதப்படுத்தல் இந்த அரசாங்கம் தொடர்ந்து வஞ்சிக்கின்றது என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த அரசாங்கத்திற்கு தொடர்ந்து 4 ஆண்டுகளாக அது கொரோனா காலமாக இருந்தாலும் சரி, பெஞ்சால் புயலாக இருந்தாலும் சரி, எல்லா காலகட்டங்களிலும் இந்த அரசாங்கத்துக்கு முழுமையாக அரசு ஆசிரியர்கள் உறுதுணையாக இருந்திருக்கின்றோம். குறிப்பாக வருவாய்த்துறை ஊழியர்கள், வளர்ச்சித்துறை ஊழியர்கள், மருத்துவத்துறை ஊழியர்கள், காவல்துறை நண்பர்கள் உயிரை துச்சமாக மதித்து கொரோனா காலகட்டத்தில் இந்த அரசாங்கத்தின் செயல்பாடுகளை முழுமையாக ஒத்துழைப்பு கொடுத்தோம். ஆனால் எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்காமல் ஒவ்வொரு முறையும் பேச்சுவார்த்தைக்கு அழைப்பதும், நிதிநிலையரை சரியில்லை என்று சொல்வதும், பரிசீலிக்கிறோம் என்று சொல்வதும் கூட ஒரு உத்தரவாதமற்ற ஒரு வாக்குறுதி தான் இந்த அரசாங்கம் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறதே தவிர எங்களுக்கு உறுதியான தேர்தல் காலத்தில் அளித்த வாக்குறுதி நிறைவேற்று சம்பந்தமாக இந்த அரசாங்கம் எந்த விதமான உத்தரவாதம் தரவில்லை என்பதை தான் JACTO-GEO மிக ஏமாற்றத்துடன் தெரிவித்துக் கொள்கிறது. ஆனால் எங்களது போராட்டத்தை கைவிடுவதிலே மட்டும் இந்த அரசாங்கம் முழுமையாக ஒரு கவனமாக இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனால் இந்த அரசாங்கம் எங்களது கோரிக்கை நிறைவேற்றும் வரை JACTO-GEO தொடர்ந்து போராடும், இறுதியில் வெல்லும் என்பதை இந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கடந்த காலங்கள்ல இந்த JACTO-GEO போராட்டங்கள்ல திமுக கலந்துகிட்டு இந்த வாக்குறுதி கொடுத்தாங்க. உங்களோட போராட்டத்தை அரசியல்படுத்திக்கிட்டாங்க.
அப்படியே நினைக்க முடியாது. அன்றைய காலகட்டத்தில் இந்த அரசாங்கம் தேர்தலுக்கு வருவதற்கு முறை எங்களை கோரிக்கை நிறைவேற்றுவதாக சொன்னாங்க. ஆனால் அதைத்தான் நாங்கள் இன்னைக்கு சொல்றோம். அன்றைக்கு ஆட்சியாளர்கள் ஆட்சியாளர்களாக வருவதற்கு முறை ஒரு சொல்றாங்க. வந்த உடனே நிதித்துறை என்ன சொல்லுதோ அதை தான் முன்மொழிகிறவங்க இருக்காங்க. அவங்க தேர்தலுக்கு முன்னாடி ஒரு சொல்றதும் தேர்தலுக்கு பின்னாடி வேறு மாதிரி சொல்வதை JACTO-GEO ஏற்பதாக இல்லை என்பதை தான் தெரிவித்துக் கொள்ளணும். அது எந்த ஆட்சியாக இருந்தாலும் எங்கள் கோரிக்கைகள் ஏற்கக்கூடிய ஆட்சிகளுக்கு நாங்கள் ஆதரவு கொடுப்போம். எங்கள் கோரிக்கைகளை ஏற்காத ஆட்சிக்கு எதிர் நடவடிக்கையாக போராட்ட களத்தை தொடர்ந்து நிற்போம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தேர்தல் நிலைப்பாடுல ஏதாவது எடுக்கிறீங்களா?
சார், இன்றைக்கு வரைக்கும் இந்த ஆட்சி எங்கள் கோரிக்கைகளை ஏற்க மாட்டோம்னோ தரமாட்டோம்னு சொல்லல, பரிசீலிக்கிறோம்னு சொல்றாங்க. ஆனா என்றைக்கு இந்த அரசாங்கம் எங்கள் கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்கிறோ அதுவரை இந்த போராட்டம் தொடர்ந்து செல்லும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
குறுகிய காலம் தான் இருக்கு தேர்தலுக்கு. சொன்ன மாதிரியே அறிவிப்பு போராட்டம்.
இல்ல ஓராண்டு இருக்கு. நீங்க தேர்தலையோ நாங்க ஒன்றும் அரசியல் கட்சி கிடையாது. நீங்க 2003 போராட்டத்தின் போது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் 1,76,000 பேர் டிஸ்மிஸ் பண்ணாங்க. அதற்கு எதிர்வினையாக 2004 பாராளுமன்ற தேர்தலில் பகை அதிக JACTO-GEO இருந்தது. பகை முடிக்கும் பணி முடிப்போம் என்ற புத்தகத்தை வெளியிட்டு நாங்கள் எல்லா இடத்திலையும் பிரச்சாரம் பண்ணோம். யாருக்கு ஓட்டு போடணும்னு நாங்கள் சொல்லவே மாட்டோம். ஆனால் ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் கொடுத்த வாக்குறுதியை, ஆளுகின்ற ஆட்சியாளர் நம்மளுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. இதை நீங்க மனதில் வைத்து உங்களுடைய வாக்குகளை செலுத்துங்கள் என்பதை நாங்கள் சொன்னோம். அதனால நாங்க அரசியல் கட்சி கிடையாது, யாருக்கு வாக்களிக்கணும் என்பதை சொல்லவும் மாட்டோம். என்ன ஆளுகின்ற எங்களை பொறுத்தவரை ஆளுகின்ற ஆட்சியாளர்களுக்கு தான் நெருக்கடி அதிகம், எதிர்கட்சிக்கு எந்த நெருக்கடியும் கிடையாது. ஏன்னா ஆட்சியில் இல்லை. அதனால அவர்கள் அதை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
சார், நோ ஒர்க் நோ பே வந்து எப்பயுமே வர ஆர்டர் வந்துட்டு இருக்கு.
இல்ல அது எப்பவுமே இருக்கிறதாங்க, புதுசா போட்ட ஆர்டர் கிடையாது.
அது இந்த அரச
அது ஊடகங்களுக்கு வந்த தனிய ஒரு வந்து புதுசா ஊடகங்களா கண்டுபிடிச்சது. இது வந்து நடத்தை விதிமுறைகள் இருந்து 1974 இருந்து இருக்கு. அந்த நடத்தை விதிமுறைகளையே மாற்றி அமைக்கணும் தான் நாங்கள் பலமுறை கோரிக்கை வச்சிருக்கோம். எங்களுக்கு தெரியும் நோ ஒர்க் நோ பே என்பதும் தெரியும். இதையெல்லாம் மீறி தான் நாங்கள் போராட்டம். எங்களுக்கு ஜனநாயகம் அளித்த இது இருக்கு, கடமை இருக்கு, ஜனநாயகம் கொடுத்த வாக்குறு இது இருக்கு, அதுபடி நாங்கள் போராட்டத்தை நடத்துவோம். அதனால நான் திருப்பி சொல்றேன், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு JACTO-GEO கோரிக்கையை ஆளுகின்ற அரசு கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்றால் என்ன போராட்டத்தை முன்னெடுக்கும் என்பது நாங்கள் சொல்லி அவருக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அதனால அவருக்கு நல்லாவே தெரியும்.
சார், முந்தி வாழ்ந்து பணி முடிப்போம் பாய் முடிப்போம்னு போல திரும்பி இந்த தேர்தல் ஏதாவது பண்றதுக்கு ஐடியா இருக்கா?
ஏங்க இன்னும் ஒரு தேர்தலுக்கு அதான் திரும்பி சொல்லிட்டோம்ல, இவர்கள் திராவிட மாடல் அரசு எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு என்ன முன்மொழிவு நிறைவேற்றுவதற்கான என்ன நடவடிக்கைகளை எடுக்கிறாங்களோ அதை பொறுத்து தான் எங்க அப்ப நீங்க 2003 1,76,000 பேரை ஒரே அரசாணையில பணி நீக்கம் செஞ்சாங்க.
அந்த ஒரு மோசமான நிலைமைக்கெல்லாம் இப்ப போகல. அதனால நீங்க கேட்கறது ரொம்ப அதீதமா இருக்கு.
அதாவது ஏப்ரல் 30 வரைக்கும் பட்ஜெட் கூட்டத்தொடர் இருக்கு. அதற்கு முன்பாக இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் எங்களுக்கு கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய போராட்டம். அப்படி நிறைவேற்றவில்லை என்றால் JACTO-GEO மீண்டும் ஒருங்கிணைப்பாளர் கூட்டத்தை கூட்டி நாங்கள் எங்க அடுத்த கட்ட நடவடிக்கை தீர்மானிப்போம். அரசுக்கு என்ன சொல்றோம்னா, ஒவ்வொரு முறை நாங்கள் பழைய பென்ஷனை கேட்கும் போதெல்லாம் நிதிநிலை சரியில்லைன்னு சொல்லி சொல்றாங்க. இன்றைக்கு வரைக்கும் வெஸ்ட் பெங்கால்ல இன்னைக்கு பழைய பென்ஷன் அறிவிச்சிட்டு இருக்காங்க, தொடர்ந்து நடைமுறையில் இருக்கு. இன்றைக்கு வட மாநிலங்களில் கோவால, சத்தீஸ்கர்ல, இமாச்சல பிரதேசம் உள்ளிட்ட ஒரு 7 மாநிலங்கள்ல பழைய பென்ஷன் அறிவிச்சு இன்னைக்கு நடைமுறைப்படுத்திட்டு வர்றாங்க. ஆனா இப்படி அந்த மாநிலங்கள் இன்னைக்கு எந்த திவாலான மாதிரி இல்ல. ஆனால் நான் ஏற்கனவே சொன்ன இந்த மாநிலங்களை விட பொருளாதாரத்தில் மேம்பட்ட மாநிலம் தான் தமிழ்நாடு. ஆக இவர் பொருளாதாரத்தில் மேம்பட்ட மாநிலம் இருக்கிற தமிழ்நாட்டில் கூட இந்த பழைய பென்ஷன் அறிவிப்பதற்கு நிதி நிலைமை சரியில்லை என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை என்பதை சொல்கிறோம். இதனுடைய காரணம் என்பது இந்த அரசாங்க நிதிநிலை என்பது பொய்யானது. ஒட்டுமொத்தமாக இந்த பழைய பென்ஷன் புதிய பென்ஷன் அறிவிப்பதன் மூலமாக இந்த அரசு ஆசிரியர் நிதியை முழுக்க முழுக்க கார்பரேட் முதலாளிகளுக்கு தாரை வார்க்கக்கூடிய நடவடிக்கையாக நாங்கள் அரசு ஆசிரியர்கள் பார்க்கின்றோம்.
கடந்த 4 வருஷத்துல இது பண்ணவே இல்லை. இன்னும் கொஞ்ச நாள் இது பண்ணிடுவாங்க நீங்க நம்புறீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணுவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. பண்ணும் வரை JACTO-GEO தொடர்ந்து போராடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மு. சீனிவாசன்.
ஜாகிரபி முக்கியமான கோரிக்கை அவுட் சோர்சிங் கூடாது. அதே போல அவர் டைம் ஸ்கேல்ல பணி எடுக்கணும்ட்டு 4 வருஷமா பணி எடுக்கவே இல்லை. அதை எப்படி பாக்குறீங்க? ஏன் இவ்வளவு நாள்
இல்ல, இந்த அரசாங்கம் அதாவது தொடர்ந்து TNPSC மூலியமாக ரெக்ரூட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா மினிமம் குறைவா பண்றாங்க. அதிகப்படியாக மெடிக்கல் துறை, மருத்துவத்துறையில, பொது சுகாதாரத்துறையில, வருவாய்த்துறையில பல துறைகள்ல இன்னைக்கு அவுட் சோர்சிங் கான்ட்ராக்டா இன்னைக்கு செயல்படுத்துறாங்க. இந்த அரசாங்கம் சொல்லக்கூடிய அறிவிப்புகளுக்கும் நடைமுறைக்கும் நிறைய முரண்பாடு இருப்பதைத்தான் நாங்கள் JACTO-GEO சொல்றோம். சமூக நீதி அரசாங்கம் சொல்றாங்க. சமூக நீதி என்பது ஒரு தனி மனிதன் பொருளாதாரத்தில் மேம்படும் போது அவனுக்கு சமூக நீதி கிடைக்கும். ஆனா ஒரு படித்த இளைஞன் அவனுக்கு காலமுறையற்ற ஊதியத்தை வழங்காம கொத்தடிமை கூலிமுறை வழங்கும் போது எங்கு சமூக நீதி கிடைக்கும் என்பதுதான் JACTO-GEO கேள்வியாக நாங்கள் கேட்கொண்டோம்.
திமுக சமூக நீதி அரசா இல்லையா?
சார், சமூக நீதி அரசாக செயல்பட வேண்டும் என்பது எங்களுடைய JACTO-GEO விருப்பம்.
சார், அரசாணை 115 எப்படி பாக்குறீங்க? அரசாணை 115.
சார், எல்லா அரசாணை 115, 142, 127 எல்லா அரசாணைகளுமே கான்ட்ராக்டிங், அவுட் சோர்சிங், கன்சாலிடேட் பேமெண்ட்ல நடைமுறைப்படுத்தக்கூடிய அரசாணைகள். இதுல ஒரு மடி மேல போய் சர்வே டிபார்ட்மெண்ட்ல கான்ட்ராக்ட் அவுட் சோர்சிங் நியமனம் பண்ணக்கூடிய ஊழியர்களுக்கு GST வசூல் பண்றாங்க. ஆகவேதான் இதையெல்லாம் JACTO-GEO வன்மையாக கண்டிக்கின்றது.